உடம்புக்கு முடியலைங்க, ரொம்ப மோசமான உடம்பு வலி, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு நான் சொல்லுவேன் நீங்கள் நினச்சிங்களா? இல்லைங்க, நான் இந்த சேனலில் மோட்டிவேஷ்னலாக தான் பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோ வலிகளாக இருந்தாலும் சரி, அதை சிரிச்சுக்கிட்டே கடந்து போகிறது தான் இந்த சேனலில் நான் பண்ணுற விஷயமா இருக்கும். நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வேலைக்கு போயிட்டு தான் இருக்கேன். காலையில் 9 மணிக்கு போகணும். நைட்டு வந்து 9 o'clock தான் கணக்கு. ஆனால் கடை வந்து மூடுறதுக்கு 9:30 ஆயிரும். நான் வீட்டுக்கு வர்றதுக்கு 10 o'clock ஆயிரும். இது வந்து பேக்கரியில் தான் ஒர்க் பண்ணுறேன், பில்லிங் செக்ஷனில் இருக்கேன். என் ஹெல்த் இஷ்யூ என்னன்றதை நான் வந்து ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரியும். அதோடு நான் இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கேன். எனக்கு எப்படி இருக்கும், எப்படியெல்லாம் வந்து எனக்கு உடம்பு என்ன பண்ணுன்றது ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வேலைக்கு போயிட்டு நான் வந்து என்னோடய வீட்டு வேலைகளையும் செஞ்சு வீடியோவும் இப்போ நான் எடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நைட்டு தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் வந்து தான் வீடியோ ரெடி பண்ணுறேன். பாத்திரம் இப்போ தான் விளக்கி வச்சேன், மாவு கொஞ்சம் ஆட்டி வச்சேன். அதுக்கப்புறம் வந்து துணியை துவைச்சி வச்சுருக்கேன். மாவாட்டி வச்சுருக்கேங்க. இப்படி தான் துணியை வந்து காய போடுறேன். ஏன்னா இப்போ வந்து மழை பெஞ்சிருக்கிறதுனால வீட்டுக்குள்ளேயே துணியை காய போட்டுட்டேன். எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த யூடியூப் சேனலை நடத்தணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி என்னையும் பிடிச்சி எனக்காகவும் இருக்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நான் அவங்கள எப்போவுமே மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் நான் வந்து அந்த சேனலை நான் வந்து நான் என்ன சூழ்நிலையிலனாலும் சரி சேனலை மட்டும் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஹாஸ்பிட்டல் போனீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நான் போக தான் போகிறேன். போயிட்டு நான் என்ன டாக்டர் சொன்னாங்கன்றதை கண்டிப்பாக சொல்கிறேன். என்னோடய நியூவாக நான் இப்போ போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இப்போவும் சரி, எங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை தான் நான் காட்டுறேன். அதை வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காட்டுறேன், அவ்வளோதான். லன்ச் டைம் வந்து எனக்கு 1/2 an hour கொடுப்பாங்கங்க. இப்போ இந்த டிசம்பர் மந்த் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கும். ஏன்னா பேக்கரியில் அதனால் ஃபுல்லாக டைட்டாக இருக்கும். ஒர்க்கை முடிச்சுட்டு வந்து நான் வீட்டில் வந்து இருக்கிற வேலைகளையும் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு வீடியோ ரெடி பண்ணி அதுக்கப்புறமா போயிட்டு நான் தூங்குவேன். எடிட்டிங்லாம் முடிச்சுட்டு எனக்கு அந்த தூங்குகிற டைம் வந்து நார்மலாக ரொம்ப கம்மி தான். அந்த வீடியோவே நான் போடவே இல்லைன்னா கூட எனக்கு வீட்டு வேலைகள் எல்லாம் முடிக்க வேண்டியது இருக்குது. வேறு ஏதாவது கொஷின் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. என்ன மாதிரி வீடியோ போடணும்னு சொல்லுங்கள். எனக்கு இப்போவும் சரி, என்னோடய பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நான் அவங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் நன்றி சொல்லிக்கிறேன். என்னை வந்து முழுசாக புரிஞ்சுக்கிட்டவங்க அவங்க. என்றைக்குமே அவங்களோட சப்போர்ட் எனக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நான் என்ன தான் அவங்கள விட்டு விலகுற மாதிரி போனாலும் அவங்க என்னை வந்து கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சி நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றத அழகாக கேட்குறாங்க. அதுவே எனக்கு பெரிய ஆறுதல் தான். எது வரைக்கும் வாழ்க்கை போகுதோ அது வரைக்கும் போயிட்டே இருப்போம். கண்டிப்பாக நீங்களும் வந்து ஏதாவது சோர்வாக இருந்தீங்களா, என் வீடியோவை பார்த்தீங்களா, ஏதாவது ஆக்டிவாக இருங்க, என்ன மாதிரி ஆக்டிவாக இருங்க.
நான் கண்டிப்பாக இனிமேல் நான் அழவே மாட்டேன். நான் சிரிச்சுக்கிட்டே தான் எல்லாத்தையுமே சொல்லுவேன். இப்போ என்னால் வந்து முன்னாலெல்லாம் வந்து காலையில் ஒரு 3 ஷார்ட்ஸும் ஒரு லாங் வீடியோவும், ஈவினிங் ஒரு 3 ஷார்ட்ஸும் லாங் வீடியோவும் போடுவேன். இப்போ என்னால் காலையில் மட்டும்தான் போட முடியுது. ஒரு வீடியோ தான் ரெடி பண்ண முடியுது என்னால். அதனால் ஈவினிங் வந்து போடுறது வந்து என்றைக்கு செட் ஆகுதோ, என்றைக்கு வந்து அந்த வீடியோ கிடைக்குதோ அந்த டைமில் போடுவேன். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணுறேன்னா, இன்றைக்கி எடுக்கிற வீடியோவையே இன்றைக்கி எனக்கு சான்ஸ் கிடச்சிதுன்னா இன்னும் ஒரு 2 வீடியோ சேர்த்து எடுத்து வச்சுப்பேன். அதை வந்து டைம் கிடைக்கிறப்போ எடிட் பண்ணி அடுத்த நாளைக்கு அடுத்த நாளைக்கு நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். தொடர்ந்து உங்களோட ஆதரவு எனக்கு தேவை. பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. புது சப்ஸ்கிரைபருக்கும் நன்றி. என்னோட இந்த மாற்றம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியும்.